Hi guys, welcome back to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய Hair Growth secret தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் என்னோடய ஹேர் வளர்ந்துருந்ததுக்கும் இப்போ வளர்ந்துட்டு இருக்கிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க. இப்போ இந்த பார்த்துட்டு இருக்க ஃபோட்டோ 1 இயர் பேக்கில் எடுத்தது. அப்போ என்னோடய முடி எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவே ஷார்ட்டாக தான் இருக்குது. அந்தளவு லென்த் இல்லாமல் தான் இருக்குது. எனக்கே இதோட டிஃப்ரெண்ட் நல்லா தெரியுது. உங்களுக்கும் இதே மாதிரி ஹேர் வேணும்னா கண்டிப்பாக என்னோடய சீக்ரெட்டை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முடி நல்ல க்ரோத் ஆகும். இந்த ஹேர் ஆயில் நானே ரெடி பண்ணது. அதே மாதிரி ஹேர் பேக்கும் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவோட எண்டில் இருக்குது, கண்டிப்பாக எண்டு வர பாருங்கள். நான் ஹேர் ஆயிலுக்கு மணியெல்லாம் ரொம்ப செலவு பண்ணலைங்க. ரொம்ப சிம்பிளானது தான். வீட்டிலே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். அமௌண்ட்டும் அந்தளவு நமக்கு செலவாகாது. இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு வீடியோவோட எண்டில் இதோட சீக்ரெட்டான அடிஷ்னல் ஒன்று காட்டியிருக்கேன். இப்போ இதோட பேர் சொல்கிறேன். வேம்பால பட்டைன்னு சொல்லுவாங்க. அது பிங்க் கலரில் இருக்கும். அதை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் ஆட் பண்ணிங்கனாலே அது உங்களுக்கு நல்ல Hair Growth கிடைக்கும். ஃபஸ்ட்டு நான் அந்த வேம்பால பட்டை மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவே எனக்கு Hair Growth நல்லா இருந்துச்சு. அந்த வேம்பால பட்டையை நீங்கள் தேங்காய் எண்ணெயில் ஆட் பண்ணிங்கன்னா தேங்காய் எண்ணெய் பிங்க் கலரில் ஆகிடும். அதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி ஹேருக்கு நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தாலே உங்களோட ஹேர் வந்து நல்ல க்ரோத் ஆகும். எனக்கும் ஃபஸ்ட்டு முடியெல்லாம் ரொம்ப கொட்டிட்டு தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த ஹேர் ஆயிலும் ஹேர் பேக்கும் நானே ரெடி பண்ணி போட ஆரம்பித்ததுலேருந்து முடி நல்லாவே க்ரோத் ஆயிடுச்சு. மோஸ்ட்லி நீங்கள் ஹேரை வந்து சிக்காக இருந்துச்சுன்னா கையிலே எடுத்துருங்க. ரொம்ப போட்டு இழுத்தீங்கனாலும் முடி ரொம்ப போகும். நீங்கள் மோஸ்ட்லி கையை வச்சு எடுத்துருங்க, அதுதான் நமக்கு நல்லது. அப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட ஹேரை வந்து வெயிலில் காய வைங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நான் சம்டைம்ஸ் வந்து ஹேர் ட்ரையர் போட்டனால என்னோடய முடி கொட்ட ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் ஹேர் ட்ரையர் போடுறதை நிப்பாட்டிட்டேன். இப்போ முடி அந்தளவு கொட்ட மாட்டேங்குது, நல்ல க்ரோத் இருக்குது. நீங்களும் இந்த வேம்பாலப்பட்டையை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா என்னன்றதை எனக்கு சொல்லுங்கள். இந்த வேம்பாலப்பட்டை எங்கே கிடைக்கும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஈஸியாகவே வாங்கிக்கலாம். ரேட்டும் ரொம்ப கம்மி தான். நீங்கள் கொஞ்சமாக வாங்கினாலே போதும். நீங்கள் அதை அப்படியே தேங்காய் எண்ணெயில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் முடியில் சிக்கு ரொம்ப இருந்தாலும் மெதுவாக எடுத்துருவேன். சீப்பை வச்சு ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். கையை வச்சே எடுத்துருவேன். கையை வச்சு எடுத்தால் மட்டும்தான் முடி வந்து கொட்டுறது ரொம்ப குறையும். இல்லை சீப்பை வச்சு ரொம்ப வேகமாக இழுத்தோன்னா ஹேர் வந்து ரொம்ப கொட்டிடும்.
இப்போ இந்த ஹேர் ஆயிலில் இன்னொரு அடிஷ்னலாக நான் ஒன்று ஆட் பண்ணேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதாணி தாங்க, வேறு எதுவுமே இல்லைங்க. அது செம்மையாக ரிசல்ட் கிடைக்கிது. மருதாணி இலையை நீங்கள் அரைச்சி அதை காய வச்சு அதை எடுத்து நீங்கள் இந்த ஹேர் ஆயிலில் போட்டு வந்தீங்கன்னா செம்மையாக உங்களுக்கு Hair Growth கிடைக்கும். இது ரெண்டே ரெண்டு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். அப்படி யூஸ் பண்ணதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் வந்து நல்லா க்ரோ ஆகுது. அது மாதிரி நீங்கள் உங்கள் ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணும்போது ரெண்டு கையிலையும் நல்லா தேய்ச்சிட்டு அதை அப்படியே நீங்கள் நல்லா முடியில் படுற மாதிரி நல்லா தேய்ங்க. நல்ல குளிர்ச்சி ஃபீலிங் கிடைக்கிற மாதிரி நல்லா சொத சொதன்னு எண்ணெயை தேய்ச்சிங்கனாலே போதும், அதுவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே என்னோடய ஹேருக்கு இப்படி தான் எண்ணெய் தேய்ப்பேன். நல்லா சொத சொதன்னு தேய்க்கும் போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி வீக்லி 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் மட்டும்தான் தேய்க்கிற மாதிரி இருக்கும். ஒர்க் போகிறனால என்னால் டெய்லி தேய்ச்சிட்டு போகணுன்னா ஃபேஸ் ஆயிலிங்காக இருக்கும். அதனால நான் வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் முடி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிருங்க. ஒரு இடம் விடாமல் நல்லா தேய்ங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் பாயிண்ட் வரையும் நல்லா தேய்ச்சா மட்டும்தான் நமக்கு நல்லாயிருக்கும். முடியை பார்க்கவும் நல்லா கருகருன்னு இருக்கும். தேங்காய் எண்ணெய் மட்டுமே நம்ம யூஸ் பண்ணனாலும் நம்ம ஹேர் நல்லா வளருங்க. இதுக்காண்டி நம்ம நிறைய செலவு பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. சிம்பிளாக என்ன கிடைக்குதோ அதவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களுமே முடி ரொம்ப வளரணுன்றக்காண்டி ரொம்ப செலவுலாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சிம்பிளாக என்னென்ன கிடைக்குதோ அதவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முடியோட வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. இந்த ஹேர் ஆயிலோட நீங்கள் செம்பருத்தி இலையை அரைச்சி அதை காய வச்சு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்ல க்ரோத் கிடைக்கும். ஒரு சிலருக்கு செம்பருத்தி வந்து குளிர்ச்சியாக இருக்கும், அவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க, செம்பருத்தி சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக மருதாணி தேய்ங்க, அதுவும் குளிர்ச்சியாக இருந்துச்சுன்னா தேங்காய் எண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணி பாருங்கங்க, நல்லா ரிசல்ட் கிடைக்கும். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் இதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன், வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ணதே கிடையாது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட ஹேரும் நல்ல க்ரோத் கிடைக்கும். இதுக்காண்டி நம்ம வெளியே போய் ரொம்ப செலவு பண்ணணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. தேங்காய் எண்ணெய் மட்டுமே நமக்கு நல்ல ரிசல்ட் வரும். அதோட அடிஷ்னலாக நம்ம இந்த மருதாணி வீடுகளில் கிடைக்கிற இந்த ஐட்டம் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கருவேப்பிலை யூஸ் பண்ணி பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு நல்ல க்ரோத் கிடைக்கும். ஸோ இதவே நீங்கள் நல்லா யூஸ் பண்ணலாம். அது மாதிரி உங்களோட இன்டேக்கையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சாப்பிட்றீங்களோ அதுவும் சிலருக்கு வந்து நல்லா ஹேர் க்ரோ ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்களும் அதே மாதிரி சத்தான காய்கறிகளை எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் இன்டேக் நல்லா எடுக்கும் போது க்ரோ ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஹேர் ஆயிலும் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரெண்டுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் இந்த ஹேர் ஆயிலை தேய்க்கும் போதே எனக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியான ஃபீலிங் கிடச்சிச்சிங்க. நல்ல ஒரு கூலிங்காக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் நல்லா ஹேருக்கு நல்லா தேய்ச்சிருங்க ஹேர் ஆயிலை. அப்படியே நான் ஹேர் ஆயில் எல்லாமே அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய ஹேரை வந்து நல்லா சிக்கு எடுத்துகிட்டு சீவ ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் ஒன்ஸ் ஹேர் ஆயில் வச்சுட்டிங்கன்னா ஹேரை வந்து அப்படியே பின்னிடுங்க, கொண்டை போடாதீங்க. கொண்டை போடும் போது முடி வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பின்னி அப்படியே நீங்கள் கிளிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஓரளவு அந்த ஹேர் வந்து உடையிறது வந்து டேமேஜ் ஆகிறது வந்து குறையும். ஒரு சில தப்பு பண்ணுறனால கூட நம்மளோட ஹேர் வந்து க்ரோத் ஆகாமல் இருக்கலாம். நீங்கள் நான் சொன்ன டிப்ஸில் ஏதோ ஒன்றாவது ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக Hair Growth கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணும்போது எனக்கு ஹேர் ஃபால்ஸும் நிறையாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் க்ரோத்தும் இருந்துச்சு. இப்போ பார்க்கும்போது ஓரளவு க்ரோ இருக்க தான் செய்யுது. பேபி ஹேர் வந்து நல்லாவே நமக்கு க்ரோ ஆகுறது நல்லா பார்க்கலாம். பெண்கள் எல்லாருக்குமே முடி மேலே எப்போவுமே கண்ணாதாங்க இருக்கும். நமக்கு மற்றவங்கள பார்க்கும்போது மற்றவங்க முடி நல்லா இருக்க மாதிரி தான் தோணும். நம்மளோட முடியை நம்ம நல்லா பார்த்துட்டோன்னா நம்ம முடி எப்போவுமே நல்லா வளருங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேரை பின்னி இப்போ நான் கிளிப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஹேரை நல்லா கிளிப் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய ஹேர் வந்து எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கருகருன்னு இருக்குது பார்த்தீங்களா? எப்படி கிளிப் பண்ணணுன்றதை பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே கிளிப் பண்ணுவேன். உங்களுக்கு ஹேர் வந்து நல்லா தெரியும். எப்போவுமே இதே மாதிரி நீங்கள் கிளிப் பண்ணிடுங்க. ஹேரை எப்போவுமே கொண்டை போடாதீங்க. கொண்டை போட்டிங்கன்னா முடி நல்லாவே உடைய வாய்ப்பு இருக்குது. இப்படி நீங்கள் பின்னல் பின்னி கிளிப் போடும்போது உங்களுக்கு ஹேர் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். முடியோட க்ரோத்தும் நல்லாயிருக்கும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் ஹேர் பேக்குக்கு என்னென்ன சீக்ரெட்லாம் யூஸ் பண்ணுறேன்றதை பார்க்கலாம் வாங்க. இது எங்கள் வீட்டில் வளர்க்குற செம்பருத்தி தாங்க. செம்பருத்தி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதோட இலைகளோட பெனிஃபிட் வந்து நமக்கு நிறையா இருக்குதுங்க. அதை பற்றி நமக்கு தெரிய மாட்டுது. செம்பருத்தி பூவுமே நல்லாயிருக்கும், அதையுமே நம்ம அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேர் பேக்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய முடி இப்படி தாங்க இருந்துச்சு. எனக்கே தெரியல என்னோடய முடி எப்படி இப்படி வளர்ந்துச்சுன்னே தெரியல. இந்த ஹேர் பேக்கு தான் அதுக்கு காரணம். இப்படி இருந்த முடி இப்போ எனக்கு இவ்வளோ க்ரோத் இருந்திருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த ஹேர் பேக் பவுடரும் ஹேர் ஆயில் மட்டும்தாங்க கண்டிப்பாக காரணம். இதே மாதிரி உங்களோட முடியும் நல்லா வளரணுன்னா நான் சொன்ன ஹேர் ஆயிலை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும்.
இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறமா வேம்பால பட்டை அதை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா மருதாணியை காய வச்சு எடுத்து அதையுமே யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வாங்க, நல்லாவே க்ரோத் இருக்கும். ஹேர் கம்மியாக இருக்கவங்க டெய்லி யூஸ் பண்ணுங்கள், நல்ல க்ரோத் இருக்கும். அப்புறம் இந்த வேம்பால பட்டை வந்து நான் சொன்னது இது தாங்க. அந்த வேம்பால பட்டை பார்க்க வந்து பிங்க் கலரில் இருக்கும், நாறு நாராக இருக்கும். இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஹேர் ஆயிலில் போட்டு வந்தாலே அது பிங்க் கலரில் மாறிடும். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணாலே போதும். ஃபுல்லாக போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. லைட்டாக ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டாலே போதும். அப்புறமா நான் சொன்ன ஹேர் பேக் பவுடர் இது தாங்க. இது நான் வீட்டில் அரைச்சது. நான் ஒரு ஃபுல்லாக பெரிய பாக்ஸ் வர அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ இந்த குவான்டிட்டி மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. நான் திரும்பி அரைக்கணும். இந்த ஹேர் பேக்குக்கு நீங்கள் செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி பூ, நான் சொன்ன இந்த இலைகள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ட்ரையாக தான் இருக்கணும், ஈரமாக இருக்கக்கூடாது. இந்த இலைகள் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிடுங்க. அவ்வளோதாங்க, இந்த ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஹேர் பேக்கோட என்ன பண்ணணும்னா, நீங்கள் சீயக்காய் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் சீயக்காவை மஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் குளிக்கும் போது ஹேர் வாஷ்க்கு போட்டுருங்க. அப்படி போட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் அப்படி தான் பண்ணுவேன். சில பேர் வந்து நல்லா ட்ரை பண்ணுவாங்க ஹேருக்கு போட்டு. அப்படி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நான் அதை பண்ண மாட்டேன், ஹேர் வாஷ் மாதிரி பண்ணிடுவேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு சீக்ரெட்டும் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys.